பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
வக்பு திருத்த சட்ட மசோதா வந்து இப்ப அந்த பில் வந்து பாஸ் ஆயிடுச்சு. எவ்வளவு முக்கியமான மசோதா, எந்த அளவுக்கு அது தேவையான மசோதா, குறிப்பா தமிழகத்துக்கு கொஞ்சம் சுருக்கமா?
தமிழகத்துக்கு மட்டும் இல்ல, அது ஆல் ஓவர் the country அது ரொம்ப முக்கியமான மசோதா தான். இது வந்து ஒரு மாதிரியான லேண்ட் ஜிஹாட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வக்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா திருப்பியும் அதை ரெண்டாயிரத்தி பதிமூணுல இன்னொரு புதிய பிரிவையும் சேர்த்துட்டு இருந்தாங்க. அதன் மூலமா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆல் ஓவர் இந்தியா இந்த வக்பு வாரியங்களுடைய அட்டகாசம், அட்டூழியம், மோசடிகள், முறைகேடுகள் இதெல்லாம் ரொம்ப அதிகமாயிட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் அவங்களுக்கு வந்து இருபத் பதிமூணு பதிமூணு லட்சம் ஏக்கர் தான் அவங்க கையில இருந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறமா இருக்க நடந்த இந்த பத்து வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு இருபத் இருபத்தோரு லட்சம் ஏக்கர்களுக்கு அவங்க வந்து நோட்டீஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கிறிஸ்தவர்களுடைய ப்ராப்பர்ட்டி, முஸ்லிம்களுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாத்துக்குமே அவங்க வந்து நோட்டீஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்ஸ் அவங்க நோட்டீஸ் கொடுத்தாச்சு சொன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போயிட்டு ஒரு லேண்ட் ஓனரோ இல்லைன்னா ஒரு பில்டிங் ஓனரோ அதை போய் விற்க முடியாம போயிடும். என்ஓசி வாங்கிட்டு வாங்க சொல்லுவாங்க. ஒன்ஸ் நீங்க என்ஓசி வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வக்பு ப்ராப்பர்ட்டி தான், வக்பு சொத்து தான் அப்படிங்கிறத உறுதி செய்யற மாதிரி ஆயிடும். அதாவது ஒரு அபிஷியல் கன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கிடைச்சிடும். இந்த மாதிரி அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பிரயாக்ராஜ்ல வந்து கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்று நதிகளும் கலக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு திரிவேணி சங்கமம் என்கிற இந்துக்களுக்கு முக்கியமான ஒரு புண்ணிய ஸ்தலத்தை கூட அவங்க எங்களுடைய இடம் அப்படின்னுட்டாங்க. லக்னோல இருக்கிற செக்ரட்டரியேட்டை அவங்களோடதுன்றாங்க. நம்ம தமிழ்
பாராளுமன்றமே சொல்றாங்களே,
பாராளுமன்றம், ராஷ்டிரபதி பவன் இருந்தது. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ஒரு பீரியட் ஆஃப் டைம்னோ அவங்க வந்து எழுநூறு வருஷமா ஆட்சி நம்ம நாட ஆண்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு மிகப்பெரிய பகுதிகளே அவங்க வந்து ஆட்சியில ஆட்சி இருந்தது, மு முகலாயர்கள் ஆட்சி இருந்தது. அதாவது டெல்லியிலேருந்து தொடங்கி கிட்டத்தட்ட பிஜப்பூர் வரைக்கும் அவங்களுடைய ஆட்சி இருந்தது. அதுக்கப்புறமா பிஜாப்பூர் சுல்தான் தனியா போயிட்டாரு, ஏன்னா அவர் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தாரு. சம்டைம்ஸ் அவங்க வந்து மதுரை வரைக்கும் கூட வந்திருந்தாங்க. ஆனா மதுரை வரைக்கும் முகலாய சாம்ராஜ்யம் இருக்கல. கர்நாடகா பார்டரோட அது நின்று போச்சு. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க, அந்த சமயத்துல நாங்கெல்லாம் இங்க ஆண்டுன்னு இருக்கும்போது அந்த இந்த மாதிரி சொத்துக்கள் எல்லாம் வக்புக்கு எழுதி வச்சிருந்தாங்க, அதுதான் அதனால தான் நாங்க கேட்கிறோம் அப்படின்னுட்டு. அப்படி பார்த்தோம்னு சொன்னா அது என்டையர் கண்ட்ரி நாங்க வந்து ரூல் பண்ணியிருக்கோம், அதனால என்டையர் கண்ட்ரி இந்த இந்த பாரத நாட்டினுடைய மொத்த பூகோள பரப்பே எங்களோட தான் அப்படின்னு சொன்னோம்னா நாம அதை ஒத்துக்க முடியுமா?
ஃபார் எக்ஸாம்பிள் சோழ சேர பாண்டியர்கள் கூட தான் இருந்தாங்க. ராஜராஜ சோழனுடைய பேரன் வந்து அப்படியா, ஆஹா இது த தஞ்சாவூர் பகுதியெல்லாம் என்னோடது, ஜெயங்கொண்ட சோழபுரம் பகுதி என் கங்கை கொண்ட சோழபுரம் பகுதி என்னோடதுன்னு சொன்னான்னா நம்மளாம் ஒத்துக்குவோமா? அதாவது காரண காரியம் இல்லாம இவங்க இந்த மாதிரி திடீர்னு ஒரு லேண்ட் ஜிஹாட் மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி சார். நான் வந்து அதை அப்படிதான் பாக்குறேன். இதே வார்த்தை தான் நான் உங்களுக்கு ஒரு ஆறு மாசம் முன்னால நீங்க இந்த கேள்வி கேட்கும் போது நான் இதே தான் சொன்னேன். இது வந்து லேண்ட் ஜிஹாடு, லவ் ஜிஹாத்ல வந்து அவங்க வந்து பெண்களை க கவர்வது, அதாவது மற்ற மத பெண்களை கவர்வது. கல்ச்சுரல் ஜிஹாது, கல்ச்சுரல் ஜிஹாத்னா என்ன? நீங்க வந்து பொட்டு வச்சுக்க கூடாது, பூ வச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ப பல விஷயங்கள்லாம் பரப்புறது. ஃபுட் ஜிஹாத் அப்படின்னு ஒண்ணு உண்டு. அதாவது எல்லாத்துக்குமே ஹலால் சர்டிபிகேட் வேணும் அப்படின்னு சொல்றது. அதுக்கப்புறமா லேண்ட் ஜிஹாது, அதாவது கொஞ்சம் கொஞ்சமா அந்த லேண்டையும் நம்ம அபகரிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மிக மோசமான ஒரு சூழ்ச்சி தான் இது. அதுவும் அவங்களுடைய மதத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் இல்ல, மற்ற மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறத பாக்குறோம். அதனாலதான் சொல்றேன், இது வந்து தமிழ்நாடு ஓகே இன் பர்டிகுலரா
ஆனா இது நீங்க சொல்ற மாதிரி பிஜேபி ஒரு இந்துத்துவ கட்சி, இந்துக்களுக்காக இது பண்றாங்க அப்படின்னு இவங்க வந்து கட்டமைப்பு பண்ணாலுமே கேரளால பார்த்திருப்போம் நம்ம இதே ஃபாதர்ஸ், அதாவது சர்ச்சில இருந்து எல்லாருமே பாதிரியார்கள் எல்லாருமே இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை வந்து வரவேற்றிருக்காங்க. போபால்ல முஸ்லிம்களே வரவேற்றிருக்காங்க. நிறைய இடத்துல இங்க இருக்கிற நம்ம தமிழ்நாடு முஸ்லீம் லீக் அதை சேர்ந்த சில பேரும் இந்த இதை வரவேற்றிருக்காங்களே.
இல்ல, இதுல எனக்கு ஒன்றும் புதுசா இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நான் இது எதிர்பார்த்தது தான். ஏன்னா கேரளால வந்து அந்த முனம்பம் அப்படிங்கிற இடத்துல, கொச்சியில அந்த இடம் எனக்கு தெரியும் சார். முனம்பம் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஒரு நானூறு ஏக்கர், நானூத்தி நாலு ஏக்கரை கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு குடும்பங்கள், கிறிஸ்தவ குடும்பங்கள் கையில தான் இருக்கு. ரொம்ப வருஷமா இருக்குது அது, கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு வருஷமா இருக்கிறது. திடீர்னு இவங்க போயிட்டு ஆக்க இது பண்ணிட்டாங்க. பதினஞ்சாயிரம் ஏக்கர் உங்களுக்கு வந்து இதுல விஜயபுரா, அதாவது பிஜாப்பூர் ஆஹ் ஜில்லால கர்நாடகால ஆஹ் இவங்க வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. அவன் அவன் கொதிச்சு போயிட்டு இருக்கான் சார். திருச்செந்துறை தான் இதுக்கு வந்து ஆரம்பமே. நாடு முழுவதும் இந்த வக்ஃப் போர்டுனுடைய அட்டகாசம் ஆஹ் வெளி வெளிவதற்கு வெளி வருவதற்கு காரணமே திருச்செந்துறை தான். அந்த திருச்செந்துறையில அந்த ஒரு விவசாயி, ஏழை விவசாயி போட்டு தன்னுடைய வீடை, தன்னுடைய நிலத்தை விற்கிறதுக்காக போன போது நீங்க அங்கேருந்து கொண்டு வாங்க, நோ அப்ஜெக்ஷன், அதாவது தடை இல்லா சான்றிதழ் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சது. அதுக்கு அதுக்கப்புறம் தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பார்த்தது இந்த அளவுக்கு முறைகேடுகள் இருக்கு. கிறிஸ்டியன்ஸ் முஸ் கிறிஸ்டியன்ஸ் ஹிந்துஸ் மட்டும் இல்ல, முஸ்லிம்ஸ்குள்ளேயே ஏகப்பட்ட குழுக்கள் இருக்கு. பியூர் முஸ்லிம்ஸ் கூட இருக்கிறாங்க. அதாவது சுன்னி முஸ்லிம்ஸ் சுன்னி வக்பு போர்டுக்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்கிறாங்க, அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாங்க. வழக்கெல்லாம் தொடுக்க முடியாது, நரசிம்மராவ் பீரியட்ல நீங்க வழக்கு தொடுக்க முடியாதுன்னு தானே போட்டிருந்தாங்க. அதாவது
அப்ப இதுல என்ன மாதிரியான முக்கியமான தீர்மானங்கள், குறிப்பான முக்கியமான அம்சங்கள் இந்த திருத்த மசோதால என்ன இருக்கு?
ஆடு இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, பயன்பாட்டாளர் வக்ஃபு அப்படின்னு ஒண்ணு உண்டு. அதாவது வக்ஃபு நீங்க வக்ஃபுக்கு உங்களுடைய சொத்தை நீங்க எழுதி வைக்கணும் அப்படின்னு சொன்னா உங்க உங்களுடைய ஓன் சொத்தா தான் இருக்கணுமே தவிர அடுத்தவன் சொத்தா இருக்கக்கூடாது. மெனி டைம்ஸ் என்ன ஆகுறது அப்படின்னா, யாரோ ஒரு ப மனிதர் யாருடைய சொத்தையோ பராமரிச்சுக்கிட்டு இருப்பாரு. அவங்க பராமரிச்சுட்டு இருக்கும்போது அந்த சொத்தை கூட இவங்க வந்து வக்ஃபுக்கு எழுதி வச்சிருவாங்க. அது இது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு முஸ்லிம் ஒரு வக்ஃபு ஆரம்பிக்கணும், அதாவது அறக்கட்டளை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னா அவர் அஞ்சு வருஷம் பிராக்டிஸ் பண்ண வேண்டியதா இருக்கும் அப்படிங்கிறது ரெண்டாவது மிகப்பெரிய சீர்திருத்தம். எதுக்கு அஞ்சு அஞ்சு வருஷம் அவங்க வந்து பிராக்டிசிங் முஸ்லீமா இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய இது இருக்கு, அதாவது எதிர்ப்புகள் எல்லாம் இருக்கு. அந்த எதிர்ப்புல வந்து ஓரளவுக்கு சத்து இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார். அதாவது நம்ம வந்து பிளைண்டா பார்க்க கூடாது. சட்ட நிலை என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கும்போது பிரெஜுடிஸ்டா நம்ம வந்து எதையுமே பார்க்கக்கூடாது. சட்ட நிலை என்ன அப்படின்னா, இதுல வந்து உங்களுக்கு ஏன் எதிர்ப்பு வருது அப்படின்னா, யாரு யாருக்கு சர்டிபிகேட் கொடுக்கறது? நீங்க எனக்கு சர்டிபிகேட் கொடுக்க போறீங்களா? நானும் ஒரு பிராக்டிசிங் ஹிந்துன்னுட்டு அப்படின்னா உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு இந்த சர்டிபிகேட் கொடுக்கறதுக்குங்கிற கேள்வி வரும். அதனால ஒருத்தன் வந்து ஒரு ஒரு குல்லாவை போட்டுட்டு இருக்கான், ஒரு தாடி வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறதுனால அவன் முஸ்லீம் ஆகிட முடியாது. சுன்னத் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறதுனால அவன் முஸ்லீம் ஆயிட முடியாது. எவ்வளவோ சுன்னத் செய்த செய்த இஸ்லாமியர்கள் இன்னைக்கு காவி வேஷ்டி கட்டிக்கிட்டு அயோத்தியாலையும் ஹரித்வார்லையும் ஆஹ் மற்ற மதுராலையும் மதுரால ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. நீங்க போய் பார்த்தா தெரியும், எல்லாருமே கடைசியில அவங்க எல்லாமே Muslims masquerading in the guise of Hindus, Hindu sadhus. அதாவது இந்த காவி வேஷ்டி கட்டிக்கிட்டு அப்படி இருப்பாங்க. ஒரு பெண்ணினுடைய போட்டோ கூட வந்திருந்தது. அந்த பெண் வந்து அவங்கள வந்து ரொம்ப இது பண்றாங்க, சார்ஜ் பண்றாங்க, நீங்கெல்லாம் முஸ்லிம்ஸ் தான், நீங்க ஏன் இந்த மாதிரி மார்வேஷம் போட்டுட்டு வரீங்க அப்படின்ட்டுலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ யாரு பிராக்டிசிங் முஸ்லீம் அப்படின்னு பார்க்கணும்னா, அவன் வந்து அஞ்சு இது நமாஸ் பண்றானா, அவன் வந்து இந்த இஸ்லாமிய கோட்பாடுகளுக்கு ஏத்த மாதிரி வாழ்க்கை வாழறானா, அதுக்கு ஏத்த மாதிரி சமூகத்துக்கு வரி கட்டுறானா, இதெல்லாம் அவங்க பார்க்கணும். இதெல்லாம் யாரு பாக்குறது? எல்லாம் இதுவா வச்சுட்டு இருப்பான், அஞ்சு அஞ்சு நாள் அஞ்சு ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை தொழுகை பண்றான் அப்படிங்கறத நீங்க வந்து கேமரா வச்சுட்டு இருப்பீங்களா அப்படிலாம் கேக்குறாங்க. ஸோ கவர்மெண்ட் என்ன சொல்றது, இது நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பு அதனுடைய சட்டத்திட்டங்கள் வரும், அதாவது இந்த வர வரையறைகள் வந்துவிடும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபதுல வந்து குடியுரிமை சட்ட திருத்தம் திருத்தி திருத்தினாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அது வந்து அமலுக்கு வந்தது. அப்போ வந்து சட்டம் போடும்போது ராஜ்யசபா லோக்சபால பாஸ் ஆன போது கூட இந்த மைன்யூட் டீடைல்ஸ் வரையறைகள் எல்லாம் வந்து இன்னும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு இது வந்திருக்காது, அதாவது அமைக்க அமைக்கப்பட்டிருக்காது. அதே மாதிரிதான் இப்போ கூட இந்த ஐந்து வருடம் அப்படிங்கிறது யாரு டிசைட் பண்ணுவாங்க, அதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கின்றன, என்னென்ன கிரைட்டீரியா, நிபந்தனைகள், இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் கொண்டு வரும். அது கொண்டு வந்த பிறகும் அதுல வந்து திருப்பியும் சர்ச்சை வரும். ஆஹா, இது இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க.
ஸோ இது இது ரெண்டாவது முக்கியமான திருத்தம். மூன்றாவது முக்கியமான திருத்தம் என்ன அப்படின்னா, முதல்ல நான் சொல்ல வந்தேன், அதுக்குள்ள நம்ம டாபிக் சேஞ்ச் பண்ணிட்டோம், இதே தான் சொல்ல வந்தேன். மூன்றாவது முக்கியமான திருத்தம் என்ன அப்படின்னா, நரசிம்மராவ் பிரதமராக இருந்த காலத்திலேயே இதை மாத்திட்டாங்க. அதாவது வக்ஃபு போர்டுக்கு எதிராக நீங்க ஏதாவது புகார் கொடுத்தீங்கன்னு சொன்னா வக்ஃபு போர்டு தான் அதை தீர்மானிக்கும். இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு நீதி பரிபாலன முறை நீங்க உலகத்துல பார்த்திருக்கவே முடியாது. அதாவது கசாப்பு கடைக்காரன் ஆடை வெட்டி விற்கிறான், ஆடு அவங்ககிட்டயே போயிட்டு ஆஹ் நீ என்ன இப்படி பண்ற அப்படின்னு நியாயம் கேட்கறதுக்காக போகுது. அவன் என்ன பண்ணுவான், அதையும் வெட்டி போடுவான், அவ்வளவுதான். அதாவது நியாயம்ங்கிறது எப்படி அப்படின்னு கேட்டா ஒரு தனிப்பட்ட அமைப்பாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அதே அமைப்பாக இருக்க இருக்க முடியாது. நீங்க திருடு இருக்கிறீங்க, உங்க உங்களை குற்றம் சாட்டுறேன் அப்படின்னு சொன்னா நீங்க தான் அதை புலன் விசாரணை செய்து நீங்களே தீர்ப்பு வழங்குவீங்கன்னு சொன்னா அது எப்படி சார் நியாயம் நியாயமா இருக்க முடியும்? இதை மாத்திட்டாங்க அவங்க. இப்போ கூட அந்த அமைப்பு இருக்கு, ட்ரிபியூனல்ங்கிற அமைப்பு அதுல இருக்கு, வக்ஃப் போர்டு அமைப்புல இருக்கு. நீங்க ட்ரிபியூனலுடைய இது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்டரி இல்லை அப்படின்னு சொன்னா, அதாவது தீர்ப்பு உங்களுக்கு வந்து உடன்ப உடன்பாடு இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க உடனே இதுக்கு போகலாம் அப்படிங்கிறது இன்னொன்னு. இன்னொரு முக்கியமான சமாச்சாரம், நீங்க அக்ராஸ் the board நீங்க நோட்டீஸ் கொடுக்க முடியாது. அதாவது இப்போ வந்து சொல்றாங்க இல்லையா, கார்த்திக் இருக்கிற வீடு, வாசுதேவன் இருக்கிற வீடு என்னோட எங்களுடைய சொத்து அப்படின்ட்டு வக்ஃபு போர்டு இனிமேல் அதை பண்ண முடியாது. இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதாவது நாடு அளவுல இவங்க வந்து எக்கச்சக்கமா முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள், கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் நம்ம மொத்த நாட்டின் விளைநிலங்கள்ல இருபது பர்சன்ட் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. எனக்கு அது அவ்வளவு நம்பிக்கை இல்லை, அதை விட கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஆனாலும் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அவங்களுடைய பர்சன்டேஜ் நீங்க வச்சு பாத்தீங்கன்னா, மொத்த மக்கள் தொகை பர்சன்டேஜ் வச்சு வச்சு பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு. இவ்வளவு நிலப்பரப்பா உங்களுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி எழருது. அந்த காலத்துல அவங்க ஆண்டுட்டு இருந்தாங்க, அதெல்லாம் சரிதான். ஆனா கிட்டத்தட்ட நம்ம இது அறநிலையத்துறை பண்றாங்க பாத்தீங்களா, இப்ப அறநிலையத்துறையும் கிட்டத்தட்ட இதே மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரீசென்ட்லி இது சென்னைக்கு சுத்தி இருக்கிற ஏதோ ஒரு பகுதியில அந்த விளைநிலங்கள் எங்களோடது, நீங்க போயிட்டு அறநிலையத்துறை கிட்ட போயிட்டு இது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சா சார்பதிவாளர் அலுவலகத்துல சொல்லிட்டாங்க. இப்போ அறநிலையத்துறை எப்போ யாருக்கோ கொடுத்து ஒரு தொண்ணூத்தி ஒன்பது வருஷ லீஸ் இல்லைன்னா ஒரு லாங் இதை அதோட குறைஞ்ச காலத்துக்கான லாங் லீஸ்ல கொடுத்துட்டு அதை வந்து மாறி மாறி பட்டாலாம் வித்து போட்டு வித்திருப்பாங்க இல்லையா. உண்மையிலே நம்பிக்கையோட அவங்க வாங்கினவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஷாக்கா இருக்கும் இல்லையா. அதனால இந்த மாதிரி இன்னுமே இந்த லேண்ட் எங்களோடது, இந்த லேண்ட் எங்களோடது அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா லயோலா காலேஜ் பத்தி நான் பேச வேண்டி வரும். லயோலா காலேஜ் வந்து இன்னைக்கு வந்து பெருமாள் கோயில் தான்.
லயோலா காலேஜும் இதுதானா?
ஆமா, லயோலா காலேஜ் பெருமாள் கோயில் நிலத்துல தான் இருக்கு. லீஸ் கம்ப்ளீட் ஆயிட்டு எனக்கு தெரிஞ்சு இருபத்தேழு இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து லேண்டை ரிட்டர்ன் பண்ணல. லேண்ட் ரிட்டர்ன் பண்ணலன்னா அட்லீஸ்ட் லேண்ட் காஸ்டாவது கோயிலுக்கு கொடுக்கணுமா வேண்டாமா? இதை பத்தி எந்த கவர்மெண்ட்டும், காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் சரி, சாரி மத்தியில பாரதிய ஜனதா கட்சியும் சரி, லோக்கலா வந்து ஏடிஎம்கே டிஎம்கே கவர்மெண்ட் ஜெயலலிதா இருந்த போது கூட அவங்க கையில எடுத்துருக்கலாம். பட் அவங்க ஏன் கையில எடுக்கல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இதுவா இருக்கு. ஸோ இது ஒரு விஷயம். இதுக்கு அப்புறமா இன்னும் ஃபிஃப்த் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிரிவு என்ன அப்படின்னா, இந்த லேண்ட் யாருடையது? அதாவது இந்த வக்ஃபு போர்டுக்கு நீங்க சொத்தை கொடுத்துருக்கீங்க, வக்ஃபு போர்டு வந்து கிளைம் பண்றது. அதாவது இந்த இந்த லேண்ட் வந்து வக்ஃபு போர்டுல வந்து முறைகேடுகள்னால யாரோ யாரோ கைமாறி கைமாறி அங்க எங்கேயோ போயிருக்கு. கடைசியில வக்ஃபு போர்டுக்கு தெரிஞ்சு போச்சு இது நம்ம லேண்டு தான் அப்படின்னுட்டு. அவங்க அந்த லேண்ட் என்னோடது அப்படின்னு சொல்லும்போது அதை ஆராய்ஞ்சு கண்டறிஞ்சு அதுக்கு வந்து சர்டிபிகேட் கொடுக்கறது சர்டிபிகேட் கொடுக்கறது கலெக்டருக்கு அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க, தஹசில்தாருக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க, பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் இல்லைன்னா நம்ம ரெவன்யூ டி ஆர்டிஓ இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு மிக முக்கியமான இதுவா இருக்கு. ஸோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம் சமுதாயத்திலேருந்து ஏகப்பட்ட இது வந்திருக்கு, அதாவது கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. இது என்ன சொல்றாங்க, ஜஸ்ட் நிர்வாகத்தை மட்டும் தான் சரி பண்ணணும். சில பேர் சொல்றாங்க வக்ஃப் போர்டே தேவையில்லை, வக்ஃப் போர்டே க்ளோஸ் பண்ணிடுவாங்க மோடி கவர்மெண்ட். அப்படிலாம் கிடையவே கிடையாது. வக்ஃப் போர்டு இருக்கட்டும், அது பாட்டுக்கு இருக்கட்டும். ஆனா அதுல நீங்க
அதை தாண்டி இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இந்த மூலியமா வக்ஃபு போர்டு திருத்த சட்ட மசோதா மூலியமா அவங்களோட வழிபாட்டு இதுல வந்து தலையிடுறாங்க, அதுதான் பாஜகவோட உள்நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு விசிகா செக்ரட்டரி ஆளூர் ஷானவாஸ் மட்டும் வந்து சொல்றாங்க.
இல்லைங்க. ஆமா ஆமா, இதை விட வந்து இல்லாஜிக்கலா யாரும் பேசவே முடியாது சார். ஒண்ணு அவங்களுடைய வழிபாட்டு முறையை தடை செய்கிறார்கள்ங்கிறது, அல்லது அவங்களுடைய நிலத்தை அபகரிக்க பார்க்கிறார்கள், இப்படிதானே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சார். கேரளால நீங்க கேரளா கேட்டதுனால நான் சொல்றேன், கேரளால இப்ப புதுசா ஒரு இப்ப புதிய சட்டம் போட போறாங்க, வக்ஃப் போர்டு சட்டமே போட போறாங்க. இதுக்கு முன்னால என்னாச்சு, ஹிபி ஈடன் அப்படின்ட்டு ஒரு எம்பி இருக்கார், இப்போ இருக்காரு இது அங்க, அதாவது காங்கிரஸ் எம்பி, பதினெட்டு காங்கிரஸ் எம்பி இருக்காங்க, ஒரு பாஜக எம்பி, ஒரு சிபிஎம் எம்பி இருக்கிறாங்க லோக்சபால. அந்த ஹிபி ஈடன் சொன்னாரு, நாங்க வந்து நான் வந்து இந்த சட்டத்தை ஆதரிக்க போறேன் அப்படின்னாரு. அது ஒரு பெரிய பூகம் கிளப்பி விட்டுருச்சு கேரளா காங்கிரஸ்ல. அவங்க எல்லாம் சொன்னாங்க, நீங்க அதெல்லாம் எப்படி பண்ண முடியும், நாம வந்து பார்ட்டி என்ன டெசிஷன் எடுக்கிறதோ அதைத்தான் நாம பண்ண முடியுங்கிற மாதிரி மத்தவங்க எல்லாம் கேட்டாங்க. அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அவங்க ஏன் அவர் ஏன் அப்படி டெசிஷன் எடுக்கிறாரு அப்படின்னா, இருபத்தி மூணு கிறிஸ்தவ அமைப்புகள், அந்த arch diocese archbishop, Church of South India, Marthoma, சிரிய சிரியன் கிறிஸ்டியன், அந்த மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்கு இல்லையா கேரளால. அந்த அமைப்புகள் எல்லாருமே சொல்லிட்டாங்க, இன் அனைத்து எம்பிஸ், அதாவது கேரளால காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பிஸ், அப்கோர்ஸ் பாஜக எம்பி சுரேஷ் கோபி கண்டிப்பா அதுக்கு ஆதரவு தான் கொடுக்க போறாரு, நீங்களும் இதுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு அவங்க சொல்லிருக்காங்க. இருபத்தி மூணு, அதாவது மொத்த கிறிஸ்டியன்.
இல்ல, ஆனா அதே மாதிரி இப்ப இன்னைக்கு நம்ம செய்தித்தாள்ல பார்த்திருப்போம், கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்களை வந்து தனிமைப்பட்ட மாதிரி கழட்டி விட்ட மாதிரி கேரளா கம்யூனிஸ்ட் அரசாங்கம் வந்து இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை ஆதரிச்சு முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண போறது கேரளா தான் அப்படிங்கிற செய்திகள் வருது.
ஆமா, கரெக்ட். டூ டேஸ் பேக்கே வந்தது அது. இது வந்து நிறைய பேருக்கு அது ஷாக் தான். அதாவது அவன் அந்த எம்பிஸ் எல்லாம் வந்து இதுல பாராளுமன்றத்துல அதுக்கு எதிராகத்தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. நான் நினைச்சேன் ஹிபி ஈடன் கூட, ஹிபி ஈடன் ஒருத்தராவது கிராஸ் ஓட்டிங் பண்ணுவார்னு நினைச்சேன். அவர் அதை பண்ணல. மேபி அவருக்கு வந்து சில பார்ட்டிக்குள்ள ஏதோ கம்பல்ஷன்ஸ் இருந்திருக்கலாம் நான் நினைக்கிறேன். அதாவது சார், ஒரு எம்பி இல்லைன்னா எம்எல்ஏங்கிறது யார் தெரியுமா? மக்களுடைய குரல், மக்களுடைய பிரதிநிதி. அவரை வந்து சட்டசபையிலோ பாராளுமன்றத்திலோ போய் பேசும்போது மக்கள் குரலை அவர் பிரதிபலி பிரதிபலிக்கிறார். மக்கள் என்ன கேட்கிறாங்க? எங்களை காப்பாத்துங்கன்னு கேட்கறாங்க, இதுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ அவங்க அதை தானே சார் பண்ணணும். அதாவது ஆஹ் இதுல பிஜு ஜனதா தள் என்ன சொன்னாங்க? உங்களுடைய மனசாட்சிக்கு ஏத்த மாதிரி நீங்க வாக்களிங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அதுல சில பேர் வந்து கிராஸ் ஓட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அதைத்தானே அவங்க பண்ணியிருக்கணும். அதாவது மோடி கொண்டு வரார் அப்படிங்கிறதுனால மோடியை கண்டா பிடிக்காது, அமித்ஷா கண்டா பிடிக்காது, குஜராத் கண்டா பிடிக்காது, யூபி கண்டா பிடிக்காது உங்களுக்கெல்லாம். அதனால அவங்க என்ன பண்ணினாலும் தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நேரு காலத்துல வந்து பயங்கரமான ஆப்போசிஷன்லாம் இருந்தது. கம்யூனிஸ்ட் கட்சிகள், ஜனசங்க லீடர்ஸ் எல்லாம் இருந்தாங்க, இந்திரா காந்தி பீரியட்ல இருந்தாங்க. அவங்க எல்லாருமே வாஜ்பாய் எல்லாம் இருக்கும்போது, எல்கே எல்கே அத்வானி எல்லாம் இருக்கும்போது கூட அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நாட்டுக்கு நல்லது அப்படிங்கிறதுனால அதை வந்து அக்ரி பண்ணிக்குவாங்க, ஆதரவா தான் வாக்களிப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னால அரசுக்கு ஒரு ரெண்டு குட்டு குட்டிட்டு தான், அதாவது ஒரு ஆப்போசிஷன் சொன்னா அப்படி ஜஸ்ட் லைக் that பண்ணிடக்கூடாது இல்லையா? அது மாதிரி ஒரு ரெண்டு குட்டு குட்டிட்டு அவங்க வந்து ஆதரவு கொடுப்பாங்க. அப்படிதான் இருக்கணும். அதாவது நீங்கள் ஒரு மக்களுக்கு என்ன வேண்டுமோ அதைத்தான் செய்ய வேண்டுமே தவிர மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை நீங்கள் செய்யக்கூடாது. இதுதான் இந்த இரட்டைத்தன்மைங்கிறது. கேரளா கம்யூனிஸ்ட் கட்சிகள் பண்ணினது ரொம்ப தப்பு. எம்பிஸ், காங்கிரஸ் எம்பிஸ் பண்ணது ரொம்ப தப்பு. லாலு பிரசாத் யாதவ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு காலகட்டத்திலேயே திருப்பி சொல்லிட்டாரு, இது மாதிரி வக்பு போர்டுனால ரொம்ப பிரச்சனை, பெரிய பூதாகரமா வெடிச்சுக்கிட்டு இருக்கு, வக்பு போர்டுக்கு மணி கட்டணும்ட்டு அவர் சொன்னாரு. இது மாதிரி நாட்டுல பல்வேறு இடங்கள்ல நம்ம சொல்லிட்டு இருந்திருக்கோம். பட் கடைசியா இது வந்திருக்குங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வக்பு போர்டுனுடைய அட்டகாசம், மோசடிகள், முறைகேடுகள்னால பாதிக்கப்படுவது இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் கூட. அப்படி இருக்கும்போது இந்த இந்த மசோதாவுக்கு எதிராக வாக்களித்தவர்கள் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர். அதாவது முஸ்லிம்களுக்கு மட்டுமே, முஸ்லிம்களுடைய பாப்புலேஷன் எவ்வளவு, பதினெட்டு பர்சன்ட் இருக்கிற முஸ்லிம்களுக்கு மட்டுமே வாக்களிக்கக்கூடியவர்கள் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர். அப்போ பதினெட்டு கோடி போக நூத்தி நாற்பதுல நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி இந்துக்கள் கிறிஸ்தவர்களுக்காக வாக்களிக்கக்கூடியவர்கள் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் தான் இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுடைய பிரதிநிதித்துவ முறை அரசியல். இதுதான் ரொம்ப கேவலமா இருக்கு எனக்கு. அதாவது இந்த இதுக்கு வந்து எந்த விதமான எதிர்ப்பும் இருக்கக்கூடாது. ஓவைசியோ இல்லைன்னா ஒரு இம்ரான் மசூதோ எதிர்த்தாங்கன்னா பரவாயில்ல, பாக்கி எல்லாரும் எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்? மோ மஹுவா மொய்த்ரா இவ்வளவு பேச்சு பேசுறாங்களே, எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்? ஒன்லி மோடி அப்படிங்கிறது தான் காரணம். அதாவது லாஜிக்கலாவே இவங்க யோசிக்கிறது கிடையாது. சோ இப்போ இவன் கேரளாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து புதிய சட்டத்தை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அத நல்ல விஷயம்தான். ஏன்னா அவங்க அந்த பல்வேறு அந்த மாநிலத்துல பல்வேறு வக்போர்டினுடைய அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அமைப்புகள், அதாவது அந்த அறக்கட்டளைகளுடைய காலம் காலாவதி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால அவங்க ஃபர்ஸ்ட் கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனால வந்து இண்டி கூட்டணியில, அதாவது எதிர்கட்சிகளுடைய ஐஎன்டிஏ கூட்டணியில ஏதாவது சேஞ்சஸ் வருமா, மாறுதல்கள் வருமானா அப்படிலாம் கிடையாது. அதுக்காக சிபிஎம் வந்து பிஜேபி கூட ரொம்ப க்ளோஸ் ஆயிடுமா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்வேன். அவங்களுக்கு வந்து கேரளா அரசை பொறுத்த வரைக்கும் அவங்க லோக்கல் கம்பல்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. அங்க வந்து முஸ்லிம்கள், முஸ்லிம் அமைப்புகள், இங்கெல்லாம் பஸ்மாண்டா முஸ்லிம்ஸ் கிடையாது. பஸ்மாண்டா முஸ்லிம்ஸ் தான் இதுதான். குஜராத் முஸ் குஜராத்ல வந்து பொஹரா முஸ்லிம்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பயங்கரமான இது இதுக்கு ஆதரவு தெரிவிச்சு, அதாவது ரோட்ல இறங்கி நரேந்திர மோடி போட்டோவை தூக்கிக்கிட்டு ஆஹ் கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா நீங்க பாருங்க, நாடு அளவுல அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில எதிர்ப்பு இருக்கும், இல்லாம இருக்காது. A I All India Personal Law Board கண்டிப்பா எதிர்ப்பு இருக்கும். உலேமா கவுன்சில்ல சப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ப பன்னெண்டு பதிமூணு நாடு நாடு தழுவிய சொல்றேன். ஆஹ் தப்லீகி ஜமாத் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. தப்லீகி ஜமாத் வந்து அவங்களுடைய இதுவே வேற, சித்தாந்தமே வேற. அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் இது நாங்களே பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. ஆஹ் அதனால நாடு தழு நாடு தழுவிய பல்வேறு இடங்கள்ல இஸ்லாமிய அமைப்புகள் இதுக்கு சப்போர்ட் கொடுக்கறது. கிறிஸ்தவ ஆனா ஒரு விஷயம் சார், கிறிஸ்தவர்களை பத்தி நான் ஒரு விஷயம் சொல்லணும். இஸ்லாமியர்கள் வந்து எப்படி பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த இடம் என்னோடதுன்னு சொல்லிடுவாங்க. ரீசென்ட்லி திருச்செந்துறையில வந்து ஒரு ஃபேக்ட் வெளியில வந்தது, அது உண்மையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆறு மாசம் முன்னால் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னேன். இதை பத்தி பேசும்போது ஆஹ் ஒரு சார்பதிவாளர் அலுவலகம், ஒரு ஒரு பெரிய பிளாட் இருக்கு, ஒரு பத்து ஏக்கர் பிளாட் இருக்கு. அது ஒரு சின்ன இடம் நான் வாங்குறேன், கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கருக்கு என்னுடைய நான் வாங்குறேன் அப்படின்னு சொன்னா, நான் வாங்கின நான் வாங்கின பிறகு அந்த சார்பதிவாளர் அலுவலகத்துல அந்த பத்து ஏக்கர், அதாவது மொத்த நிலம், அதாவது அது ஒரு பார்சல் சொல்லுவாங்க. அந்த பார்சல், அந்த நிலத்துக்கு அந்த நிலத்துக்கு இருக்கிற ரெக்கார்டு மேல வக்பு சொத்து அப்படின்னு யாராவது எழுதினா போதும். இந்த அளவுக்கு நம்ம சார்பதிவாளர் அ- அலுவலகங்கள்ல நில ரெக்கார்டுகள் இருக்குது இல்லையா, ஆவணங்கள் இருக்கு இல்லையா, அங்க போயிட்டு யார் வேணாலும் என்ன வேணாலும் எழுதலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. யாரோ ஒரு கிளர்க்கோ ஒரு குமாஸ்தாவோ ஒரு ஆபீசரோ ஆபீசருக்கோ கொஞ்சம் பணம் கொடுத்து நீ அதை எழுதிரு அப்படின்னு சொன்னா அவங்க எழுதிருவாங்க. இந்த அளவுக்கு தான் நம்ம நாட்டுல வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு. நிர்வாகம்ங்கிறது அரசு நிர்வாகம் இப்படி இருக்கு, அரசு ரெக்கார்டுகளே இப்படிதான் இருக்கு. அரசு ரெக்கார்டுகள் அப்படிதான் இருக்கும். ஏன்னா நைன்டீன் செவன்டி ஒன்லயே நீங்க பாத்துட்டீங்க இல்லையா, சென்னை கார்பரேஷன்ல வந்து ஒரு மிகப்பெரிய மஸ்டர் ரோல் ஊழல் நடந்த போது எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு, அதுக்கு அடுத்த மாசம் அங்க ரெக்கார்டெல்லாம் எரிச்சிட்டாங்க. அதாவது தீப்பிடிச்சு எரிஞ்சு போச்சு எல்லாமே. தீ விபத்து தீ விபத்து அப்படிங்கிறது பல இடங்கள்ல நடக்கிறதா, கர்நாடகால கூட நடந்தது, மகாராஷ்டிரால கூட நடந்தது இதே மாதிரிதான். ஸோ சார்பதிவாளர் அலுவலகத்துல போனீங்கன்னு சொன்னா யாரா ஒரு ஆளு அதை பிடிச்சு அவன் மூலமா இந்த வேலையை பண்ண முடியும்னு சொன்னா இது மோசடி இல்லாம என்ன, உங்களுடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா தெரியுது. ஸோ இப்போ இந்த அஹ், திருச்செந்துறையிலையும் இதே தான் ஆயிட்டு இருக்கு. அதாவது யாரோ ஒருத்தர் அங்க போயிட்டு அதை எழுத போய் பிரச்சனையாகி போச்சு. ஸோ இதெல்லாமே எப் அஹ், அதாவது ஒரு சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு ஒரு குமாஸ்தாவையோ அதிகாரியையோ நம்ம வந்து காசை கொடுத்து அவங்கள்ட்ட இந்த வேலையை பண்ண வைக்க முடியும் அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து எவ்வளவு மோ- மோசமான ஒரு உதாரணம் அப்படிங்கிறது நீங்க பாருங்க. இதை நான் முதல்லயே சொல்றேன். பெரம்பலூர் மாவட்டத்துல வி களத்தூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த அதுல வந்து ஒரு ம- அஹ் பள்ளிவாசல் இருக்கு. அந்த பள்ளிவாசலுக்கு ஒரு ஜமாத் இருக்கு. அந்த ஜ- அந்த ஒரு வக்ஃபு ப்ராப்பர்ட்டி இருக்கு. நிறைய அந்த சுத்தி சுத்தி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே இருக்கு. சில பேர் முஸ் ஹிந்துஸே முஸ்லிம்ஸா மாறிடுவாங்க. ஏன் மாறுவாங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் அங்க போய் அவங்க அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் தனக்கு இஷ்டம் வந்த மாதிரி கையாள முடியும் அப்படிங்கிறது. அதுக்காக தான் நான் அஞ்சு வருஷம் கொண்டு வந்தது. அதாவது யாருமே இந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டி மேல கண்ணை வச்சு இஸ்லாம் ஆஹ் இஸ்லாம ம- மதத்துக்கு மாறக்கூடாது அப்படிங்கிறது இது ஒரு சமாச்சாரம். இன்னொரு முக்கியமான சமாச்சாரம் இதுல அஹ், பயன்பாட்டாளர்கள் தான். அ- அதாவது பயன்பாட்டாளர்கள் வந்து வக்ஃபு ப்ராப்பர்ட்டி, அதாவது தங்களுடைய சொத்தை அஹ், வக்ஃபு சொத்தாக மாற்றக்கூடாது அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். ஸோ திருச்செந்துறை கிராமத்துல கூட இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ரிலீஃப் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது உண்மை. ஆனா போக போக இவங்க என்ன சொல்றாங்க, ஷஹீன் பாக் மாதிரியோ இல்லைன்னா மெ- மெரினா போராட்டம் மாதிரியோ ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கெல்லாம் அதுல நம்பிக்கையே இல்லை. அந்த அளவுக்கெல்லாம் இது வந்து பிக்கப் ஆக போறது இல்லை. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாடு முழுவதும் ஆதரவு பெருகி கொண்டு வருகிறது அப்படிங்கிறது உண்மை. All said and done, Waqf board இன்னுமே யாருக்குமே நோட்டீஸ் அனுப்புறதுக்கு முன்னால பத்து முறை யோசிச்சு தான் நோட்டீஸ் அனுப்பும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த வக்ஃபு போர்டை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஸோ நாடு நாடு த- இப்போ வந்து ஆல் இந்தியால எல்லா மாநிலங்கள்லயும் வக்ஃபு போர்டு புதுசு புதுசா வாரியங்கள் அமைக்கப்படும், புதிய சட்டத்திட்டங்கள் வரும், ஓரளவுக்கு இதெல்லாம் வந்து செட்டில் ஆயிடும் அப்படின்னு நம்ம நம்பலாம்.
நிச்சயமா அவங்க கூட்டணி கட்சிகள் புள்ளி வைத்த கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓட் பேங்க்காக சில அரசியல் திமுக போன்ற அரசியல் வந்து இத இதை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
அதுவும் மாறும். நீங்க சொல்ற அந்த லாஸ்ட் வார்த்தை, நாளுக்கு நாள் ஆதரவு பெருகும் அப்படிங்கிறது நம்ம நம்புவோம். இவ்வளவு நாள் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கரெக்ட்.
நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
Thank you.